HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் மாத ராசி பலன்கள். ஸோ எவ்ரி மந்த் rasi palan வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஜூன் மாதம் rasi palan எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி headlines டிவியை பற்றி நான் சில செய்திகளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நிறைய பேர் headlines TV ஆப் டவுன்லோட் பண்ணி என்னோட programs like astrology, numerology, vastu, palm reading, gemology இது மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் வந்து எவ்ரிடே அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் வந்து இந்த ஆப் டவுன்லோட் பண்ண சொல்லுங்கள். அதன் மூலிமா அவங்களுக்கும் அப்டேட்ஸ் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த ப்ரோக்ராமை தவிர news, updated news, latest news, நடக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் இந்த ஹெட்லைன்ஸ் டிவியில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறது மூலிமா அப்டேட்டட் நியூஸ், குயிக் நியூஸ் உங்களுடைய மொபைல்லேருந்தே நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே பார்க்க முடியும். ஸோ எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஜூன் மாத ராசி பலன் meenam. ஸோ மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது, இந்த பிளானட்டோட மூவ்மெண்ட்லாம் எவ்வளோ ஃபேவராக இருக்குன்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, குரு உங்களுடைய ராசிநாதன் குரு ஏழாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ இதுவரையில வக்ரமாக இருந்த இந்த குரு வந்து வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு மனசில் நிறைய குழப்பங்கள், தயக்கங்கள், நிறைய அப்டக்கல்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சால்வ் ஆகி இந்த மந்த்லேருந்து பார்த்தீங்கன்னா that is tenth of ஜூன்லேருந்து இந்த குரு வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு மனசில் வந்து தெளிவு உண்டாகும். ஒன்ஸ் உங்கள் மைண்டில் வந்து தெளிவு உண்டாயிடுச்சுன்னா நீங்கள் பண்ணுற பிளான் எல்லாமே ஒரு பாசிட்டிவாக உங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் திங்கிங்கில் கொண்டு போகிறதுக்கு எல்லா அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுடைய மனசில் தெளிவு, புத்தி, சிந்தனைகளில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி அதெல்லாம் இந்த மந்த் டென்த்துலேருந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதே மாதிரி இந்த ஜூபிட்டருடைய பார்வை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக உங்கள் ராசியில் விழுது. இந்த ராசிநாதனே உங்கள் ராசியை பார்வையிடுறது உங்களுடைய மனசுக்கு வந்து இன்னொரு உற்சாகம். இந்த உற்சாகத்தோடு நீங்கள் இந்த மந்த்தை ஒரு நல்ல ப்ராப்பர் பிளான் பண்ணி என்னென்ன உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கோ, வயசுக்கேற்ப ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு எஜுகேஷன் சைடில் இருக்கும். அதே மாதிரி ஒரு யங் மேன், மிடில் ஏஜில் இல்லை யங் மேனாக இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா marriage, job, career orient, family இது மாதிரி இருக்கும். ஸோ அந்த எதிர்பார்ப்புகளான பிளானை வந்து பாசிட்டிவாக பண்ணுறதுக்கு இந்த ஜூன் மந்த் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வையே அந்த மாதிரி இருக்கிறதுனால. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிளானட்ஸ்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவராக இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து செகண்ட் ஹவுஸில் இருக்காரு. ஒரு ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்துட்டாலே அந்த ஃபேமிலி மெம்பர்ஸில் யாரோ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கல்யாணம் நடக்கலாம் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது ஒருத்தருக்கு, இல்லைனா வளைகாப்பு, இல்லை குழந்தை பிறக்கலாம் அந்த குடும்பத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இல்லை ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, இது மாதிரியான ஏதோ ஒரு அமைப்பு வந்து இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுத்துரும் உங்களுடைய ராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன். இந்த புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு செகண்ட் ஹவுஸில் அதாவது உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் செகண்ட் ஹவுஸில் சுக்கிரனோட இருக்கிறது மந்த் பிகின் பண்ணுறாரு. இது என்ன நமக்கு சைன் பண்ணுதுன்னு பார்த்தோம்னா, மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர் சைடு, that is மனைவி வழியில் கணவன் வழியில் அந்த உறவுகளுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சியில் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு, அவர்கள் மூலியமா ஒரு ஆதாயமான பலன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து, அதாவது ஒரு மீன ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஆணாக இருந்தால் அவங்களுடைய மனைவி வழியில் அவங்களுக்கு வந்து சில ஃபேவர்ஸ், ஒரு ஒரு சப்போர்ட் கிடைக்கிற ஒரு மந்தாக தெரியுது. அதே மாதிரி ஒரு விமனாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் சைட்லேருந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ஃபேவர்ஸ் கிடைக்கிற ஒரு மந்தாக நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு அண்ட் கேது ஆல்ரெடி உங்களுக்கு பெரிய ட்ரபிளில் கிடையாது, சிக்ஸ்த் அண்ட் டுவெல்த்தில் தான் இருக்குது. ஸோ விரயங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கேதுவாகவும் எதிர்ப்புகளை விளக்கக்கூடிய ஒரு ராகுவாக தான் உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் இன்னும் கண்டினியூ ஆகுது. சனி ஒரு முக்கியமான கிரகம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த சனி ஏதாவது இடையூறாக வராமல் இருந்தாலே போதும், மற்றபடிக்கு எல்லாமே குருவே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக கொண்டு போவார். ஸோ சனி ஏதாவது இடையூறில் இருக்காரா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சாட்டன் டென்த் ஹவுஸ்லேருந்து நைன்த் ஹவுஸ்க்கு மூவ் ஆகிறார் ரெட்ரோகேட்டில். ஸோ இந்த பெயர்ச்சி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவ் அண்ட் ஃபேவராக இருக்கும்னு சொல்லி பார்க்கும்போது டெஃபினட்டாக இதை வந்து நம்ம ஒரு நல்ல சைனாக தான் பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு ஒரு அசுப ஆதித்யம் கொள்ளக்கூடிய இந்த சனி கிரகம் வந்து வக்ரம் அடைஞ்சு பின்னோக்கி போகிறது உங்களுக்கு நிறைய ஃபேவர்ஸ் தான் நடக்கும். ஸோ அந்த ஃபேவர்ஸ்லாம் பார்க்கும்போது அன்வான்ட் பிளாக்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். ஒரு தேவையில்லாத தடைகள், பிரச்சனைகள், மன உபாதைகள், மன உளைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரியான அமைப்பு தான் அந்த சாட்டனே உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமான செவ்வாய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேவராக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மந்த் பார்த்தோம்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஃபோர்த் ஹவுஸ், அதாவது மந்தோட பிகினிங்கில் ஃபோர்த் ஹவுஸ்லேருந்து அந்த மந்த் முழுக்க நாலாம் வீட்டில் தான் இருக்க போகிறார். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயால் உங்களுக்கு என்ன பலன் கொடுக்கும்னா, நீங்கள் வீடு ஏதாவது கட்டுற பிளான், ப்ராப்பர்ட்டி சைடில் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பிளான் இருந்தீங்கன்னா அதை வாங்க வைக்கும். இருக்கிற வீடை வந்து நீங்கள் ரெனோவேட் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் ஒரு ஃப்ளோர் கட்டணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா வீட்டில் வந்து ஒரு ரெனோவேஷன்ஸ், புதுப்பிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு செயல்களுக்கும் இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஓவராலாக அந்த மீனராசிக்கு பார்க்கும்போது நிறைய கிரகங்களுடைய ஒரு பலன்கள் நம்ம கம்பேர் பண்ணோம்னா பாசிட்டிவாக தான் இருக்குது. சந்திரன் ரொம்ப முக்கியமான ஒரு கோள். இந்த சந்திரன் எவ்ரிடே ஒரு ஒரு நட்சத்திரத்தை மாறக்கூடிய சந்திரன் உங்களுக்கு எவ்வளோ ஃபேவராக இருக்கும் இந்த மந்தில் பார்த்தீங்கன்னா, பிகினிங் ஆஃப் மந்தில் இந்த சந்திரன் ஐந்தாம் வீட்டில் சில அதாவது சாரி உங்களோட ஆறாம் வீட்டில் வந்து சில மனக்குழப்பமான சம்பவங்கள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தினாலும் கூட அது வந்து உங்களுக்கு மாதம் முழுக்க நல்ல ஒரு பிரயாணங்கள் இருக்கிறதுனால பெரிய நெகட்டிவிட்டி எதுவும் சந்திரனால உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி சூரியன் உங்களுக்கு வந்து சிக்ஸ்த் ஹவுஸ் லார்டு வந்து சூரியன் எப்படி இருக்காரு, அவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்த் இம்ப்ரூவைஸ் பண்ணுவார், ஹெல்த்தில் ஏதாவது ஏதாவது ட்ரபுள் கொடுப்பாருன்னு பார்த்தோம்னா மந்த் பிகினிங்லேயே உங்களுக்கு வந்து fifteen days up to fifteenth of ஜூனில் இந்த சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்குது. ஸோ தேர்ட் ஹவுஸில் இருக்கக்கூடிய சூரியனால உங்களுக்கு எந்த நெகட்டிவிட்டியும் கிடையாது. அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன்த் ஆஃப் ஜூன்லேருந்து அது ஃபோர்த் ஹவுஸில் அங்காரகனோட சேரப்போகுது. அந்த அங்காரகனோட சேரக்கூடிய இந்த சூரியனால உங்களுக்கு ஹெல்த்தில் வந்து ஸ்ட்ரெஸ், கோபம், இல்லைனா வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சில சில உடல் உபாதைகள், சிறு சிறு உடல் உபாதைகள் கொடுக்கறதுக்கு ஒரு சான்ஸ் எடுத்து கொடுக்கும். ஸோ ஓவராலாக மீனராசிக்கு நம்ம வந்து பார்க்கும்போது இந்த மந்த் வந்து நல்ல பலனை நிறைய எதிர்பார்க்கலாம். மெயினாக நிறைய சுப காரியங்களை கலந்துக்கிறது, நிறைய சுப செலவுகள் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் தெரியுது. நெகட்டிவிட்டின்னு ஒன்றும் பெருசாக கிடையாது மீனராசிக்கு இந்த ஜூன் மாதத்தில். நீங்கள் இந்த ராசி பலன் எல்லாமே இப்போ பார்த்தீங்க. என்னுடைய வெப்சைட் வந்து W W W astrosara dot com. இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா astrology, numerology, palm reading, gemology, face reading, அதுக்கப்புறம் வந்து இதை தாண்டி சைனாலஜி, இது மாதிரி நிறைய தகவல்கள் வந்து இந்த வெப்சைட்டில் இருக்குது. So those who want to know more about astrology or உங்களுடைய பர்சனல் லைஃப்பை வந்து நீங்கள் நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கண்டென்ட்ஸ் நீங்கள் ரீட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். Plus if you want to consult with me for astrology, உங்களுடைய டைம் எப்படி இருக்குது, உங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், ஆர் உங்களுடைய சைல்ட் பர்த் எப்போ நடக்கும், உங்களுக்கு மேரேஜ் எப்போ நடக்கும், உங்களுக்கு என்ன மாதிரியான ஜாப் சேஞ்ச் கிடைக்கும், எப்போ ஜாப் சேஞ்ச் கிடைக்கும், உங்களோட ஃபினான்ஷியல் க்ரோத் எவ்வளோ லெவலில் ரீச் ஆகும், நீங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணலாம், ஸோ உங்க உங்களை பற்றின உங்களோட லாங்கிவிட்டி ஆர் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ், இது ரிலேட்டாக உங்களுக்கு ஏதாவது you want to do consultation with me அப்படின்னா என்னோட வெப்சைட் போங்க, ஃபஸ்ட் அதை பாருங்கள், அந்த வீடியோஸ் பாருங்கள், அந்த கண்டென்ட் ஃபுல்லாக நீங்கள் படிங்க. அதுக்கப்புறம் டிஸ்பிளேல இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அது மூலிமா you can have a consultation with me any time. Thank you.